Santhi modern vlogger உங்களுக்கெல்லாம் வரவேற்கிறேங்க. இன்றைக்கி ஜூட் பேக் செய்யலாம் பாருங்கள். ஒரு ஹேண்ட்பேக் மாதிரி யூஸ் பண்ணலாம், லஞ்ச் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம். ட்ரெண்ட்லியான ஒரு ஜூட் பேக்குங்க. நல்லா குவாலிட்டியான ஒரு ஜூட் பேக்கை நாங்கள் தைக்கிறோம். வேணுமென்றாலும் வாங்கிக்கோங்க. இதோட அகலம் வந்து பதிமூணு புள்ளி அஞ்சுங்க, அதாவது பதிமூன்றரை. பிடிச்சி ச தைக்கிறதுக்கு சைடில் ஒரு ஒரு இன்ச்சுங்க. பதி பதிமூன்றரைக்கு ஒன்று பதினாலரை வருதுங்க. நீளம் வந்து பதிமூன்றுங்க. இது வந்து பதிமூன்றரை ப்ளஸ் ஒன்றுங்க. மேலேருந்து கீழே வந்து எட்டு ப்ளஸ் ஒன்று தைக்கிறதுக்கு ஒரு ஒரு சென்டிமீட்டருங்க, ஒரு இன்ச்சுங்க. இது வந்து மேலேருந்து கீழே மூணு இன்ச்சுங்க. இப்போ அகலம் வந்து பதினொன்று, பிடிச்சு தைக்க ஒரு ஒரு இன்ச்சுங்க. இது வந்து கெஜெட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து சிங்கிள் கெஜெட் பேக்குங்க. அகலம் வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு, அதாவது அஞ்சரை அஞ்சரைங்க. நம்ம வந்து சென்டிமீட்டரில் இன்ச்சில் தான் அளக்கிறோம். இப்போ வந்து நீளம் வந்து அளக்கலாம். இது வந்து ஒரே பீஸுக்கு தான், சிங்கிள் கெஜெட் தாங்க. மூணு பக்கமும் அளந்துக்கலாம். எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். இது பாருங்கள், முப்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்பது இன்ச்சுங்க ப்ளஸ் ரெண்டு இன்ச்சுங்க. சைடில் மடித்து தைக்கிறதுக்குங்க. நான் இன்னொரு நாள் வந்து வீடியோ தைக்கிறத காமி போடுறேங்க. வந்து ஜிப்புங்க. ஜிப்பு வந்து பதிமூன்றைங்க. கரெக்டான அளவு எடுத்தாவே போதும். பேகு உண்டான கரெக்டான அளவு எடுத்தாவே போதும். அந்த பக்கம் ஒரு ஜிப்பு, இப்போ வந்து மேலே ஒரு ஜிப்புங்க. இது வந்து பதினஞ்சுங்க. பதினஞ்சு இருந்தால் போதும். சைடு அளவை விட மேலே அளவு நம்மளுக்கு கம்மியாக தான் வரும். இது வந்து மூணுக்கு மூணுங்க. நம்ம சௌகரியம் தாங்க. இது அரைஞ்சு மிச்சமும் வைக்கலாம், கம்மியாகவும் வைக்கலாம். இது நல்லா உள்ளார கொஞ்சமாக விட்டால் போதும். சும்மா கட் பண்ணி போகிற பீஸ் இருந்தால் போதுங்க. இது வந்து மூன்றைங்க. அக அகலம் வந்து பன்னெண்டுங்க. சைடில் கொஞ்சமாக ஒரு கால் இன்ச்சு மடித்து தைச்சா போதும். இப்போ வந்து கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். கைப்பிடி உள்ளார ஒரு டேப்பு கொடுத்து உள்ளார ஒரு கவுரு கொடுத்துருக்குறாங்க. த்ரெட்டு இருபத்தி ஒன்றுக்கு ரெண்டு உள்ளார வந்து மடித்து தைக்கிறதுக்கு வேணும், அதனால் ரெண்டு. இது வந்து சின்னதாக ஒரு பர்ஸ் மாதிரிங்க. ஏழரை ஏழரைக்கு அஞ்சரைக்கு ஏழரைங்க. இதுதாங்க இதோட அளவு. சைடில் நம்மளுக்கு டிசைனுக்கோசரம் லேஸ் வச்சுருக்குறோம். உள்ளார வெல்க்ரோ வச்சு ஒட்டி வச்சுருக்கோங்க. இதுதாங்க பேக்கோட அளவு. பிடிச்சி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் ஏதாச்சும்னா சொல்லுங்கள். நாங்கள் இன்னொரு நாள் வீடியோ தைக்கிற வீடியோவாக காமிக்கிறேங்க, போடுறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.